இது போல் கருவாடு வறுத்து வச்சுட்டா போதுங்க. குழம்பு, கூட்டு இந்த மாதிரி எதுவுமே செய்ய தேவையில்லை. ரசம், சாம்பார் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கருவாடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கருவாடு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். மிதமான சூட்டில் சூடு பண்ணிக்கணும். இந்த மாதிரி சூடானதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னா அந்த மேலே இருக்கிற அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கும் இல்லையா, அது எல்லாமே போயிடும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த இந்த கருவாடை இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயிலில் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமாக நம்ம இதை திருப்பி விட்டுக்க போகிறோம். ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. இதை இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுடலாம். இதுக்கு ரொம்ப நேரம் கூட ஆகாதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம கரெக்டாக எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக சாப்பிட்றத விட இந்த கருவாடு ஃப்ரை இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு அனுபவிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எப்படி இருக்கும் அப்படின்னு. ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். ஒரு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே பேனில் இந்த ஆயில்லையே கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு, ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்க்க தேவையில்லை, ஏற்கனவே இதில் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் சால்ட்டு இதுக்குன்னு சேர்க்க தேவையில்லை. இப்போது இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா கருவாடு, அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், சூப்பராக கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான கருவாடு வறுவல் ரெடி.